ஒசுசல அரச மருந்தகங்களில் கர்ப்பிணிகள் குழந்தைகளுக்கு ஐந்து வீத விசேட விலை கழிவு என்பதாக இந்த செய்தியினை தருகிறது தினகரன் பத்திரிகையில். கர்ப்பிணி தாய்மார், சிரேஷ்ட பிரஜைகள் மற்றும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஆகியோருக்கு ஐந்து வீத விசேட விலைக்கழிவுகளுடன் அரச மருந்தகங்கள் மூலம் மருந்து வகைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஒசுசல மருந்தக விற்பனை வலயங்களில் வலையமைப்பின் ஐம்பத்தைந்தாவது கிளையை அம்பலாங்கொடையில் திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி அமைச்சர் பேசும்போது சில முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு ஒரு சலுகையாக இதனை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் பேராசிரியர் சேனக பிபிலே இலங்கையில் அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தை நிறுவினார். கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் அரச மருந்தக கூட்டுத்தாபனம் நாடளாவிய ரீதியில் மருந்தகங்களின் வலைப்பின்னலை நிறுவி இருக்கிறது. இலங்கையில் இலவச சுகாதார சேவை குறித்து குறிப்பிடும் போது பேராசிரியர் சேனக பிபிலேவின் பெயர் மிகவும் அதிகமாகவே குறிப்பிடப்படுகிறது. அரச மருந்தக கூட்டுத்தாபனம் மக்களுக்காக பெரும் பணியை செய்து வருகிறது. இந்த மருந்தகம் மூலம் உயர்தர மருந்துகளை நியாயமான விலையில் பொதுமக்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இப்பணியை ஆரம்பித்து வைத்த பேராசிரியர் சேனக பிபிலேவின் எண்ணக்கருவுக்கு அமைவாக கிராமங்களில் இன்றும் அரச மருந்தகம் இல்லாமை ஒரு குறைவாகும். இந்த குறைபாட்டை விரைவில் தீர்ப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அரச மருந்து அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியிருக்கிறார். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரத்துக்காக அரசாங்கம் வரலாற்றில் அதிக கூடிய தொகையான நானூற்று எழுபது பில்லியன் ரூபாயை ஒதுக்கி இருக்கிறது. மருந்துகளுக்காக நூற்றி எண்பது பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திரத்துக்கு பின்னர் நாட்டில் எந்த அரசும் வரவு செலவு திட்டத்தை நிர்வகித்து நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்ததை தவிர குறைக்கவில்லை. சுதந்திரமடைந்து எழுபத்தி ஏழு வருடங்களில் மிகப்பெரிய சமூக மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சுகாதார சேவையின் முக்கிய பணி எடுத்துரைப்பது ஊடகங்களின் பொறுப்பாகும் என்றும் சுகாதாரம் மற்றும் கைத்தொழில் அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.